மம்ஸ் காலேஜ் போயிட்டு வந்துடுறேன். பாய்.
எடுத்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மட்டும் இருக்கு. எப்படி இருக்கு? தரமா இருக்குல்ல?
உண்மையாக இருக்கு இடம்லாம். அந்த இடத்துல போதும் தங்கிட்டாங்க.
வாழ போயிட்டு
செமையா இருக்கு.
இதுக்குள்ள என்னமா இருக்கு?
ஆமா, ஓடி போன உங்க அப்பா இருக்கா, போ பயமில்ல.
இது என்ன காடு?
அம்புட்டு கஞ்சா செடிங்க.
பருத்திக்காரரா பைத்தியக்காரா? போலீஸ் பிடிச்சிட போறாங்க பருத்திக்காரன்னு சொல்லிடுங்க. இப்போ எங்கே நாம போகிறோம்?
ஏறி
எங்கே போயிட்டு இருக்கோம்?
நம்மளா இப்போ மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம்.
மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம் மக்களே.
ஒரு ஆய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்கம்மா. ஹாய்.
ஹாய். இது உள்ளதான் போகணும் மக்களே, பாத்துங்க.
ஆமா, கடலைகள். கடலை காட்டுக்கு போவோமா?
வயல பாரு.
ஏய் மயில் ஆடுதியா, மயில் ஆடுதியா, ஆடுதியா. மயிலாடா அது?
ம், எப்படி இருக்கு?
நம்ம இறங்கி போனால் ஓடிடுமா?
மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் சாதிக்க முடியும்.
அது என்ன தனி பாதையில் போயிட்டு இருக்காப்புல
ஏரியா
இந்த கரும்பு கடை.
கரும்பு இப்பதான் போட்டிருக்காங்க.
நல்லா காஞ்சிட்டு இருக்கான்ல.
இதான் நம்ம ஏரியா. நண்பா துற காட்டணும்.
அட பாவிகளா, காலையில 6 மணிக்கு ஓட ஆரம்பிச்சது சாயங்காலம் 6 மணி ஆகி ஓட்ட நிக்கலையே.
சாப்பிட்டு வச்சிரு. என்ன தலைவா, மாட்டுட்டு மாட்டுட்டோம்.
யாரு யார் அது?
ஏய், கெண்டை மாட்டிட்டு போறா.
ஒண்ணுமே தெரியலையே.
டீ வேணுமா?
உள்ள போய் பாருங்க.
என்னடா படகுல வேற காத்து கம்மியா இருக்கு.
போன வாரம் தான் பிரேக் போய் செட் பண்ணிட்டு வந்தேன், இன்னுமா பைக்கு என்னன்னு தெரியலங்க. இது நம்ம மூக்கையா தான் பார்த்தான்.
காலையில மீன் பிடிக்க உட்காந்துக்கலே அவரு.
இப்ப என்ன இங்க பண்ணிக்கிட்டு இருக்கா?
எங்க போறா முருகனே?
அவர் முருகன் இல்ல, ராமர்.
பின்னாடி சொல்லி
முருகனை யாரா அங்க கொண்டு வந்துச்சு?
எந்திரிச்சு.
நல்லா இருக்கான்டா அப்பா. அது முருகன் இல்ல, ராமர்.
இதா இது கட்லா இல்ல, இது மிருகால்.
கட்லா மேல தெரியல.
கட்லாவுக்கும் மிருகாலுக்கும் தெரியாதா?
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோர்.
பீப்பு இல்லாம இப்ப எதுல போவ?
இப்போ காத்தடிக்காம. அது என்ன வெள்ளையா கிடக்குது?
இதெல்லாம் ஒரு கடைன்னு என்ன டீ சாப்பிட சொல்றேன். சைனா தெரியுமாடா? சைனா நான் சைனாவிலேயே போய் டீ சாப்பிட்டு வந்தவன்டா.
தெரியாதுன்னு.
நான் வந்து
ரோகு மாதிரி தான் இருக்கு, கட்லா மாதிரி இல்ல. வேணா பாரு.
நீங்க என்ன சொல்றீங்க? நான் வந்து வெள்ளிக்கிழமை.
நீ வெளியில வந்தா நீலகண்டா, என் பங்கு உள்ள வந்தா நீ உப்பு கண்டா.
பிளாக் பேரல் கப்பல்.
கப்பலா?
இந்த பயிர் அப்படியே எடுத்து இந்த பழம் இதெல்லாம் எடுத்து அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் விடுயா.
உயிரோட இருக்கா?
ஏயோ அம்மா, எப்ப போட்ட பண்ணா சரியான சப்பா பண்ணப்பா ஆரம்பிச்சாயிரம் கிழிச்சு எல்லாரையும்.
எத்தனை கிலோ இருக்கும்? 6 கிலோவா?
என்னடா அது? அப்ப நான் சொன்னது என்ன? இதே சைஸ் தான் நீ தூக்கிட்டு போனோம். நீங்கள் வேற கட்டி தூக்கியிருக்கலாம். அதை உட்பட்ட பயம் வந்து அங்கே மாட்டிருந்துருக்கு. ஓர வலையில் மாட்டியிருந்தா
நம்ம தான் போய் எடுத்துக்கலாம்.
வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூயின்னு வந்துட்ட. என்ன சொல்ற?
அழகான கரையெல்லாம் இல்லையா? சூப்பராக.
பெரிய ஸ்லேப் ஒன்று மாட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சிலேபி ஒன்று மாட்டிருக்கு.
எல்லாம் நம்ம உடம்பு தான் இது அப்படியே.
இப்போ ஒரு சிலேபி ஒன்று மாட்டியிருக்கு. முறையான கெண்டை ஒன்று மாட்டியிருக்கா ரோகு. அது எப்படியா இருந்தாலும் ஒரு 3 கிலோ இருக்கும்.
மேலே பறக்குது என்னது?
அது வவால். அது இந்த கோயிலில் உள்ள வவா.
இவ்வளோ பெருசாக இருக்கு.
கெண்டைன்னு நினைக்கிறேன். கெண்டை முறையான.
சூடு குப்பை மாதிரி போடாத, மீன் திருற மாதிரி வச்சு.
அலப்புற தாட்டாச்சு.
நான் தான்டா பிலிப்ஸ்.
உள்ள கொண்டு வந்து கேமரா ரெக்கார்டு வேற போடு.
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், புண்ணியமாவது கிடைச்சிருக்கும்.
என்னது, நீங்க குள்ளநரிய பாத்தீங்களா?
கரெக்டாக தான் வச்சுக்கிறானோ, எடி பிடிக்கணும் உன்னையா ஒரு கோடிக்கு. நீ நல்லா நொட்டி நல்லா எல்லாக்காரம் வச்சு விடுவா.
குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
எங்க அப்பு காலையில இருந்து வாயே திறக்கலன்னு பார்த்தேன், இப்பதான் திருப்தியா இருக்கு.
கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தோம். முன்னாடி ஒரு கட்டலா மாட்டியிருந்தது பாரு, நான் காணாம இருக்கோம்.
ஏன்?
பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு.
யாரு?
இது எங்களுக்கு முன்னாடி வந்து.
எப்போ நீ எனக்கு ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சியோ அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சுடா நீ என் முதுல குத்த போறேன்னு.
அதான் சொன்னேன்னே, கொஞ்சம் மட்டும் இந்த தண்ணி கொஞ்சம் ஆழம் குறைஞ்சிச்சு, சேர்த்து வரைக்கும் போகும்.
மேடு அதுக்கு மேலே கப்பல் ஏறாது.
டயரை
என்ன பஞ்சர்?
தேவை இல்லாம நீ எப்ப பார்த்தாலும் சண்டை வந்துட்டு இருக்க.
எந்திரிண்ணா.
பட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோசாவா கத்தரும்பு மச்சுதுன்னு சொன்னாங்க.
அதான் மொத்தத்துல மூடிட்டு வேலைய பாருடா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
சாதாரண போன் வந்தாவே இருக்க மாட்டாங்க. யார் நம்பர் போய் வாங்கி இருக்கீங்க?
நாங்க நிஜமாவே சாதிச்சிட்டோம்.
இதெல்லாம் வைக்க முடியாது அதுல.
சும்மா தலைவலி இருக்கு. பார்த்து.
200 ரூபா வீட்டில். எத்தனை மணிக்கு வர்றீங்கன்னு சொல்லுங்களேன், நான் கடைக்கு போயிடுவேன்.
நானா?
ம்.
எங்கடா கிளம்பிட்ட?
சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா?